வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு யாரோட ஜாதகத்தோட விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம் என்றால், திரைப்படத்துறையில் ஒரு முன்னணி நகைச்சுவை நடிகராக வலம் வந்த, தனக்கென்று நகைச்சுவையால் ஒரு தனி சிறப்பியல்புகளை கொண்டிருந்த நகைச்சுவை நடிகர் மட்டுமில்லாமல் துணை நடிகர் மற்றும் எப்படிப்பட்ட கதாபாத்திரத்தை கொடுத்தாலும் அதற்கென்று தனக்கான பாணியில் சிறப்பாக நடிக்க வல்லமை பொருந்திய நடிகர் நாகேஷ் அவர்களோட ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். நகைச்சுவை மன்னனாக கருதப்படக்கூடிய நாகேஷ் அவர்கள், அவரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா செய்யூர் கிருஷ்ணாராவ் நாகேஸ்வரன் அப்படிங்கிறது தான் அவரோட இயற்பெயர். அவர் 27 செப்டம்பர் 1933ஆம் வருடம் முதல் 31 ஜனவரி 2009ஆம் வருடம் வரை இந்த பூ உலகில் வாழ்ந்துவிட்டு தன்னுடைய உடலை அடையாளத்தை விட்டு சென்றுள்ளார். இவர் தமிழ் திரைப்பட நகைச்சுவை நடிகராக சிறந்து விளங்கியவர். இவரோட நகைச்சுவை அனைவராலும் பேசப்பட்டது. இவர் சிறந்த நகைச்சுவை நடிகராக மட்டும் இல்லாமல் துணை நடிகராக, வில்லனாக, இவன் பல்வேறு குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் சிறந்து விளங்கியவர். இவர் தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி மற்றும் கன்னடம் ஆகிய மொழிகளிலும் கூட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1000 திரைப்படங்களுக்கு மேலே நடித்திருக்கார். இவருடைய நகைச்சுவை பாணி பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் நடிகரான ஜெர்ரி லூயிஸோட பாணியை ஒத்திருந்ததாக அந்த காலத்தில் கூறப்பட்டது. இவர் பிறப்பு வந்து 27 செப்டம்பர் 1933. இவர் வந்து கொளிஞ்சிவாடி அப்படிங்கிற தமிழ்நாட்டில் தாராபுரம், கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கும் தாராபுரத்தில் வந்து அவர் பிறந்திருக்காரு. இறப்பு வந்து ஜனவரி 31 2009. தன்னுடைய 75ஆம் வயதில் வந்து சென்னையில் தான் அவர் இறந்திருக்கின்றாருங்க. இவரோட நடிப்பு பார்த்தீங்கன்னா இவர் திரைத்துறையில் 1958ஆம் வருடம் வந்து என்ட்ரி கொடுத்துருக்காரு. 2009ஆம் வருடம் வரை ஒரு சிறப்பாக நடிப்பு துறையில் சிறந்து விளங்கியிருக்கின்றார். இவருடைய பெற்றோர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவரோட தந்தை வந்து கிருஷ்ணன் ராவ், தாயார் வந்து ருக்மணி அம்மாள். இவர் வந்து ரெஜினா அப்படிங்கிறவங்கள காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு குழந்தைகள் பிள்ளைகள்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு 3 பேர், ரமேஷ் பாபு, ராஜேஷ் பாபு, ஆனந்த் பாபு அப்படிங்கிறவங்க. ஆனந்த் பாபு திரைத்துறையின் நடிகராக வளர்ந்தவர். இவருக்கு நடிப்புக்கான சிறந்த நடிகருக்கான நகைச்சுவை நடிகருக்கான விருதுகளும் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டுள்ளார். கலைமாமணி விருது வந்து 1974ஆம் வருடம் இவருக்கு கிடைத்திருக்கின்றது. அதே போல் சிறந்த துணை நடிகருக்கான தேசிய விருது நம்ம ஊர் படத்தில் நடித்ததுக்காக இவருக்கு கிடைச்சதுங்க. அதே போல் தமிழ்நாடு மாநில சிறந்த திரைப்பட விருது இவர் பெற்று கௌரவிக்கப்பட்டார். அதே போல் ஃபிலிம்ஃபேர் அவார்டில் வந்து சவுத் ஃபிலிம்ஃபேர் அவார்டில் வாழ்நாள் சாதனையாளர் விருதும் இவருக்கு கிடைத்ததுங்க. இவரோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னா, இவர் வந்து கன்னட பிராமணர் குடும்பத்தில் பிறந்தவருங்க. இவரோட தந்தை கர்நாடகாவில் ஒரு ரயில்வேல ஒரு அதிகாரியாக பணியாற்றியவர்.
இவரை வீட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் வந்து குண்டப்பா அப்படிங்கிற பேரில் தான் அழைச்சிருக்காங்க. நண்பர்கள்லாம் இவரை குண்டுராவ் என்று கிண்டலாக அழைத்திருக்கின்றனர். இவர் தாராபுரத்தில் தாங்க இவர் வந்து இளமை காலத்தில் கல்வி பயின்றிருக்கின்றார். அப்புறம் பிஹெச்டி டெக்கில் ஆர்ட்ஸ் காலேஜ், பிஹெச்டி ஆர்ட்ஸ் காலேஜில் வந்து இளங்கலை பட்டம் வந்து படித்திருக்கின்றார். படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவருக்கு முகத்தில் தழும்புகள்லாம் வந்ததுனால கல்வியில் நிறைய தடைகள் ஏற்பட்டது. பின்னாடி பார்த்தீங்கன்னா இவர் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு இவர் வந்து தந்தை பணியாற்றிய ரயில்வேலே பார்த்தீங்கன்னா ரயில்வே இலாக்கால திருப்பூரில் ரயில் நிலையத்தில் எழுத்தாளராக பணிபுரியும் வாய்ப்பு கொஞ்ச காலம் இவருக்கு கிடச்சிச்சு. அதுக்கு பின்னாடி திரைத்துறைக்கு வந்தார். இவரோட மகன் வந்து ஆனந்த் பாபுன்னு தெரியும். அவர் வந்து புது வசந்தம், சேரன் பாண்டியன் போன்ற படங்களையும் நடிகராக நடித்திருக்கின்றார். இவர் நடிப்புத்துறையில் பார்த்தீங்கன்னா சிறு வயதிலேருந்து இவருக்கு நடிப்பின் மேலே ஆர்வமும் பற்றும் அதிகமாக இருந்திருக்குங்க. இவர் அமைச்சூர் நாடகம் இளமை காலத்திலே அதிகமாக நடிச்சிருக்கின்றார். இவர் மணியன் அப்படிங்கிற அவர் எழுதிய டாக்டர் நிர்மலா அப்படிங்கிற ஒரு நாடகத்தில் நடிக்கிறப்ப தை தண்டபாணி அப்படிங்கிற கதாபாத்திரத்தை ஏற்று நடித்திருக்கின்றார். அதில் வந்து தை தை அப்படிங்கிற ஒரு நோயாளியாக வந்து மேடையில் வந்து குதித்ததுனால இவருக்கு தை நாகேஷ் அப்படிங்கிற பட்டமும் அதே மருவி கொஞ்ச நாளில் தாய் நாகேஷ் அப்படிங்கிற மாதிரி இவர் கொஞ்ச காலம் அழைக்கப்பட்டார். இவர் 1959ஆம் வருடம் பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல திரைப்படத்துறையில் அறிமுகமாகிறார். தாமரை குளம் அப்படிங்கிற படத்தில் தான் இவர் வந்து சிறு சிறு வேடங்களில் தான் முதல்ல நடித்தார். ஒரு முதல் படம் வந்து தாமரை குளம். அதுக்கு பிறகு சிறு சிறு வேடங்களில் தான் நடித்தார். அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீதரோட காதலிக்க நேரமில்லை அப்படிங்கிற படத்தில் ஒரு முக்கியமான நகைச்சுவை பாத்திரத்தில் இவர் தோன்றி நடித்தார். இவரோட பல படங்களில் வந்து மனோரமா ஆட்சி அவர்கள் வந்து இவரோட சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இவர் கே பாலச்சந்தர் அவர்களால் கதை வசனம் எழுதிய சர்வர் சுந்தரம் அப்படிங்கிற படத்தில் மிகச் சிறப்பாக நடித்து ஒரு குணச்சித்திர வேடத்திலையும் தன்னால் நடிப்பில் முத்திரை பதிக்க முடியும், சாதிக்க முடியும் அப்படிங்கிறத இவர் வந்து நிரூபித்து காட்டினாருங்க. இவர் வந்து நகைச்சுவை வேடங்களில் பல்வேறு படங்களில் நடித்திருந்தாலும் திருவிளையாடல் அப்படிங்கிற படத்தில் தருமி அப்படிங்கிற கேரக்டரில் வந்து இவர் நடித்ததாக இருக்கட்டும், தில்லானா மோகனாம்பாள் படத்தில் வைத்தி அப்படிங்கிற பாத்திரமாக இருக்கட்டும், இதெல்லாம் பலரால் பாராட்டப்பட்டது, புகழப்பட்டது. இவர் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜய், அஜித் அப்படின்னு அந்த காலம் முதல் இந்த காலம் வரை அனைத்து நடிகர்களோடும் இவர் வந்து நடிச்சிருக்காருங்க. இவர் முன்பே குறிப்பிட்டது போல நகைச்சுவை மட்டும் இல்லாமல் எல்லா கதாபாத்திரத்துகளையும் அதை உணர்ந்து சிறப்பாக நடித்தவராக இருக்கின்றார். இவர் வந்து கதாநாயகனாக நீர்க்குமிழி அப்படிங்கிற படத்தில் தான் முதன் முதலில் கதாநாயகனாக அறிமுகப்படுத்தப்படுகின்றார். அது வந்து இயக்குனர் கே பாலச்சந்தர் அவர்களால் தான் அந்த படம் இயக்கப்பட்டது. அதன் மூலமாக இவர் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டார். அந்த படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்று இவருக்கு பேரும் புகழும் கிடைத்ததுங்க. இவர் ஒரு சிறந்த நடிப்பு திறமையும் கொண்டவர் அப்படிங்கிறது வந்து இந்த ரசிகர்களுக்கு உணர்வு வைத்த படமாக அது இருந்தது. இவர் வந்து தேன் கிண்ணம், நவக்கிரகம், எதிர்நீச்சல், நீர்க்குமிழி, யாருக்காக அழுதான், அனுபவி ராஜா அனுபவி போன்ற படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவர் கதாநாயகனாக நடித்திருக்கின்றார். இவருக்கும் கே பாலச்சந்தராக இருக்கட்டும், கமல்ஹாசன் அவர்களுக்கும் ஒரு நெருங்கிய ஒரு நட்பு இருந்ததுங்க. அவர்களோட நட்பின் அடிப்படையில் இவர் வந்து அவர்களுடைய படத்தில் நிறையா படங்களில் இவர் தோன்றி நடித்திருக்கின்றார். இவர் கமல்ஹாசன் தயாரித்த அபூர்வ சகோதரர்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கொடும் வில்லனாக இவர் தோன்றி நடித்திருப்பார். பின்னாடி பார்த்தீங்கன்னா கமல் படங்களில் நிறையா படங்கள் நடித்தார். குறிப்பாக சொல்லணும்னா மைக்கேல் மதன காமராஜன், மகளிர் மட்டும், அவ்வை சண்முகி, பஞ்சதந்திரம் போன்ற படங்கள்லாம் இவர் சிறப்பாக நடித்திருந்தார். ஒரு கடைசியாக நடித்த படம்னாலும் அதுவும் கமல்ஹாசன் அவர்களுடைய படம் தான். தசாவதாரம் அப்படிங்கிற படத்தில் நடித்திருந்தார். ஒரு நகைச்சுவை மன்னர் அப்படிங்கிற அடைமொழியை பெற்று சிறந்த ஒரு நகைச்சுவை பாத்திரமாக வலம் வந்திருக்கின்றார். அவர் அனைத்து நடிகர்களுடையும் நடித்திருக்கின்றார். ஒரு நடிப்பு மட்டும் இல்லாமல் பல்வேறு பரிமாணங்களையும் ஒரு சிறந்த நடன கலைஞராகவும் இவர் புகழ்பெற்று விளங்கியவராக இருந்தார். இவ்வளவு சிறப்பியல்புகளை கொண்ட நடிகர் திரைத்துறை பிரபலம் திரு நாகேஷ் அவர்களுடைய ஜாதகத்தில் அப்படி என்ன சிறப்பு குணங்கள் புரிந்திருக்கின்றது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நாகேஷ் அவர்களோட ஜாதகத்தின் ராசி கட்டம் வந்து இங்கே கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. அவரோட ஜாதகத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்காரு. தனுசு ராசியில் பிறந்திருக்காரு. லக்னத்தில் 2ஆம் இடத்துல சந்திரனும் 3ஆம் இடத்துல சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு, 4ஆம் இடத்துல ராகுவும் மற்றும் 10ஆம் இடத்துல கேது, 11ல் குரு, புதன், சூரியன், இதில் புதன் உச்சமாகவும் 12ல் செவ்வாயும் சுக்கிரனும் ஆட்சியாக இருக்கக்கூடிய, சுக்கிரன் ஆட்சியாக இருக்கக்கூடிய மறைவு இடத்துல செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கின்றார். இப்படிப்பட்ட கிரக அமைப்பை பொருந்திய சிறப்பான ஒரு யோக பலங்களை பெற்ற ஒரு கிரக அமைப்பு இவருக்கு கிடைக்கப்பட்டிருக்காங்க. இவரோட அமைப்பின் அடிப்படையில் வந்து இவர் எதனால் இவருக்கு வந்து திரைத்துறையில் மிக பெரிய ஒரு அந்தஸ்தும் புகழும் மற்றும் ஒரு சிறந்த நகைச்சுவை நடிகராக வலம் வந்ததற்கான முக்கியமான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல் அவருக்கு வந்து லக்னாதிபதி 12ல் மறையக்கூடிய அமைப்பு. இவர் ஒரு கன்னடர். அதாவது ஒருத்தவங்களோட லக்னாதிபதி 12ல் இருந்துச்சுனாலே நிச்சயமாக அவங்க வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல ஏதேனும் ஒரு மாற்றம் இருக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. இவர் வந்து பூர்வீகம் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து அவங்க தந்தை அவங்கெல்லாம் வந்து கன்னடர் தான். இவர் தமிழ்நாட்டில் வந்து பிறந்திருக்க அந்த காரணத்தினால தான் இவருக்கு லக்னாதிபதி 12ஆம் இடத்துல மறையக்கூடிய அமைப்பு இருந்தது. அதே போல் ஒருத்தர் நகைச்சுவை போன்ற கதாபாத்திரத்தில் சிறந்து விளங்கணும்னா அவருக்கு வந்து சுக்கிரன் எப்படி இருக்குன்னு பார்க்கணுங்க. இவருக்கு சுக்கிரன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், லக்னாதிபதி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்போ சுக்கிரன்னாலே பார்த்தீங்கன்னா இவரோட குணநலன்களை பார்க்கலாம். முதல்ல இவரோட குணநலன்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு. இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா உடல் பிரியர்களாக, ஆடை அலங்கார பிரியர்களாக இருப்பார்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா கலைநயம், வடிவமைப்பு திறன்லாம் அதிகமாக கொண்டு சிறந்து விளங்குபவர்களாக இருப்பார்கள். இது பொதுவாக சுக்கிரன்னாலே பார்த்தீங்கன்னா தான் அது வந்து ஒரு ஆசை, ஒரு உணவின் மீது உள்ள பற்று, உடல் மீது உள்ள பற்று, ஆடை அலங்காரம் மீது உள்ள பற்று, இனிப்பின் மீது உள்ள பற்று மற்றும் சுக்கிரன்னாலே ஒரு வகையான ஒரு ரசாயனம் தான். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய அந்த சிரிப்பு, அந்த உடலில் ஏற்படக்கூடிய உணர்ச்சிகள் அனைத்துக்கும் சுக்கிரன் மிக முக்கியமான காரணமாக இருக்கும். அதனால் சுக்கிரன் 12ஆம் இடத்துல மறைவதும் லக்னாதிபதியோடு சேர்ந்து இருக்கும் அந்த காரணத்தினால தான் இவர் வந்து ஒரு சிறந்த நகைச்சுவை நடிகராக வர முடியும். நகைச்சுவை நடிகர்னாலே அவர் முதல்ல தன்னை இழக்கணுங்க. தன்னை இழக்காத ஒருத்தர் வந்து நகைச்சுவையில் சிறந்து விளங்க முடியாது. யார் ஒருத்தருக்கு ஈகோ அதிகமாக இருக்கோ அவரால் சிறந்த நகைச்சுவை நடிகராக வலம் வர முடியாது. தன்னை இழக்கணும். அதே போல் வந்து தன்னையும் லக்னாதிபதி 12ல் மறையக்கூடிய அமைப்பு இருந்தாலும் 12ஆம் அதிபதி ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு காரணமாக அது கெட்டு போயிருந்துச்சுன்னா அவருக்கு வந்து இந்த புகழோ மரியாதையோ கிடைக்காமல் இருந்திருக்கலாம். அதே போல் 12ஆம் இடத்தில் அவருக்கு லக்னாதிபதி இருக்கக்கூடிய காரணம் இவர் பூர்வீகம் வந்து கனடாவை சார்ந்தவர் என்பதும், ஒரு லக்னாதிபதி 12ல் சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால் இவர் நகைச்சுவை சார்ந்து சிறப்பாக சிறந்து விளங்குவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்தது. அதே போல் இவரோட 5ஆம் அதிபதி 11ல் வருது. இவர் வந்து தந்தை, இவர் வந்து ரயில்வே துறையில் பணியாற்றுவதற்கான காரணமாக அமைந்தது. அதே போல் இவர் வந்து நல்ல இவர் நாகேஷ் அவர்கள் வந்து நல்ல அறிவுத்திறன், தெளிந்த சிந்தனை மற்றும் நல்ல ஒரு நினைவாற்றல் பொருந்தியவராகவும் அந்த நினைவாற்றலை சமநிலை செய்து கொள்ளக்கூடிய அடிப்படை குணநலன்களை இவர் பெற்றிருக்கின்றார். அதே போல் பார்த்தீங்கன்னா இவர் 6ஆம் அதிபதி 12ல் மறையக்கூடிய அமைப்பு. இவர் வந்து ரயில்வே துறையிலே ஒரு எழுத்தாளராக பணியாற்றுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. அதேபோல் 4ஆம் இடத்தில் ராகு இருக்கக்கூடிய அமைப்பு இவர் கல்லூரி படிப்பில் பார்த்தீங்கன்னா சில காலம் தடைகள் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணமாக இருந்திருக்கின்றது. அதேபோல் இவர் உடல் வந்து ரொம்ப மெல்லிசாக இருந்தது காரணம் பார்த்தீங்கன்னா இவர் ராகு கேது ஒரு சார்பு கிரக அமைப்பு இருக்குது. ஒரு சைடு மட்டும் அதிகமான கிரகங்கள், மற்ற சைடு வந்து கிரகமே இல்லாத அமைப்பு. இன்னொன்று வந்து ஒருத்தன் உடல் வந்து கொழுப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கொலஸ்ட்ரால் வந்து அதுதான் நம்ம உடம்பை வந்து அதாவது நம்ம வெயிட் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத காட்டும். அது வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் இடம் தான் குரு எப்படி இருக்கார் மற்றும் 9ஆம் இடத்தை தான் வந்து நம்ம பார்த்து உடல் வந்து எந்த அளவுக்கு வெயிட் கெயினாக இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். இவருக்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதியான சனி சந்திரன் 2ஆம் இடத்துல இருந்ததும், குரு வந்து 2ஆம் அதிபதியான குரு வந்து 11ல் இருக்கக்கூடிய அமைப்பு. இவர் வந்து உடல் வந்து மெல்லிசாக இருக்கிறதுக்கு காரணமாக இருந்தது. அதே போல் குருவோட சூரியனும் புதனும் உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு. இவர் வந்து உடல் வந்து ஒரு மேம்பட்ட தன்மை பொருந்தியவராக இல்லாமல் இருந்தார். அதே போல் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து 8ஆம் அதிபதி ஒருவர் குழந்தை பருவத்திலிருந்தே இவர் வந்து சிறந்து விளங்குவதற்கு காரணமாக இருந்தது. இவரோட 8ஆம் அதிபதியான புதன் வந்து 11ல் உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு. இவர் சிறு வயதிலே வந்து நாடகம் சார்ந்த அமைப்பில் சிறந்து விளங்குவதற்கு காரணமாக இருந்தது. 3ஆம் இடத்தில் சனி வந்து ஆட்சியாக இருந்தக்கூடிய அமைப்பு தான். இவர் வந்து நாடகம் சார்ந்து சிறு வயதிலிருந்தே இவருக்கு வந்து நாட்டமும் விருப்பமும் இருந்திருக்கு. அதே போல் இவரோட 7ஆம் அதிபதி பாருங்க சுக்கிரன், அவர் வந்து 12ல் மறைஞ்சு ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு. இவர் வந்து பிராமண குடும்பத்தை பிறந்தவராக இருந்தும் இவர் ஒரு கிறிஸ்தவ பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டது. வேற்று மதம், வேற்று இனம், வேற்று மொழி, வேற்று இது போன்ற ஒரு வித்தியாசமான ஒரு திருமண அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்ததற்கு அது ஒரு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இவர் வந்து சினிமா துறையில் சிறந்து விளங்குவதற்கான முக்கியமான காரணம் என்னென்னா, அதை தவிர்த்து 3ஆம் இடத்துல சனி இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா இவர் நாடகத்துறையில் சிறந்து விளங்கினாலும் இவருக்கு வந்து இந்த புகைப்பிடித்தல், மது சிறந்த போன்ற சில பழக்க வழக்கங்களும் சில காலம் இருந்திருக்கின்றது. அதை கடந்து இவர் வந்து பிற்காலத்தில் அதை கைவிட்டு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்தது. அதற்கு முக்கியமான காரணம் இருந்தது சனி வந்து 3ஆம் இடத்துல இருந்தது. இவருக்கு அது போன்ற பழக்கங்களை உண்டு செய்து அதை பிற்காலத்தில் அவர் சரி செய்ய அது காரணமாகவும் அமைந்திருக்கின்றது. பொதுவாக வந்து நான் திரைத்துறையில் சிறந்து விளங்கணும்னா உங்களுக்கு வந்து இந்த சுக்கிரன் செவ்வாய் அமைப்பு இருந்தாலே அவங்க திரைத்துறையில் சிறந்து விளங்க முடியும். ஒரு 8ஆம் இடம் 9ஆம் இடம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும்.
இது போன்ற அமைப்புகள் அவருக்கு சிறப்பாக இருந்தால் அவங்க வந்து திரைத்துறையில் சிறந்து விளங்க முடியும். இவரோட 8ஆம் அதிபதியான புதன் 11ல் உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு. 11ல் பாருங்கள், சூரியன் புதன் குரு என்று சேர்ந்த அமைப்பு இவருக்கு வந்து திரைத்துறையில் மிக மிக ஒரு உயரிய நிலை, ஒரு நல்ல ஒரு நகைச்சுவை நடிகராக செயல்படுவதற்கு காரணமாக அமைந்தது. அதே போல் இவர் வந்து 9ஆம் அதிபதி ஒரு சிறப்பான நிலையில் இருந்திருந்தால் இவர் வந்து சிறந்த ஒரு நடிகராக வளம் வந்திருக்க முடியும். அதாவது கதாநாயகனாகவே தொடர்ச்சியாக செயல்பட்டு இருக்க முடியும். ஆனால் இவர் கதாநாயகனாகவும் திறன்பட செயல்பட்டார். ஆனால் ஒரு புகழ்பெற்ற ஒரு கதாநாயகனாக வர முடியவில்லை. இவர் ஒரு நகைச்சுவை நடிகராக தான் வளம் வந்தார். அதுக்கு 9ஆம் இடம் வந்து சிறப்பாக இருந்திருந்தால் இவர் ஒரு புகழ்பெற்ற கதாநாயகனாகவும் வந்திருப்பார். அவர் 9ஆம் அதிபதி 2ல் வந்தது, திரும்ப 2ஆம் அதிபதி 11ல் வந்தது. அந்த அளவுக்கு இவருக்கு பலன்களை கொடுக்கவில்லை. அதே நேரம் 8ஆம் அதிபதியான புதன் உச்சமாக இருந்தது தான் இவருக்கு வந்து திரைத்துறையில் சாதிப்பதற்கு முக்கியமான காரணமாகும். அதே போல் செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்த அமைப்பு, அதுவும் சுக்கிரன் ஆட்சியாக இருந்த அமைப்பு வந்து இவர் நகைச்சுவை சார்ந்து சிறந்து விளங்குவதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இதுதாங்க இவருடைய ஜாதகம் சார்ந்து நான் கொடுக்கக்கூடிய பலன்கள் மற்றும் விளக்கம். மீண்டும் இதுபோன்று மற்றொரு ஜாதகர் சார்ந்த விளக்கத்தில் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் போற்ற வாழ்க வளமுடன்.